பாரதிய ஜனதா கட்சியின் 1008 புதிய கொடி கம்பங்கள் ஏற்றுவதற்கான முதல் கொடியேற்று விழா துவக்கி வைத்த மாநிலத் தலைவர் புரட்சி யாத்திரை நாயகன் திரு கே அண்ணாமலை Ex.IPS அவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த கேளம்பாக்கம் ஜோதி நகர் மற்றும் வீராணம் சாலை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக 1008 கொடிக்கம்பங்கள் ஏற்றுவதற்கான முதல் கொடியேற்று விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு அண்ணாமலை Ex.IPS அவர்கள் கொடியேற்றி மற்றும் கல்வெட்டுகளை திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் மற்றும் பெருங்கோட்டை பொறுப்பாளர் திரு வினோத் பி செல்வம் முன்னிலை வகித்தார். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் திரு வி.ஜி. மோகன ராஜா அவர்கள் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் மற்றும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட ஊடகப்பிரிவு மாவட்ட தலைவர் திரு விடியல் அர்ஜுனன் அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், மண்டல நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாநிலத் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.